வணக்கம் மக்களை, பிக் பாஸ் சீசன் 8. ஸோ எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. ஸோ Archana வந்து ஜெஃப்ரி அண்ட் Anshitha ரெண்டு பேரையும் மீட் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ Anshitha எங்கே போனாலும் அந்த இடத்துல ஜெஃப்ரி இருக்கார். ஸோ Anshithaவோட உண்மையான தம்பியாகவே மாறிட்டார் போல இருக்குது ஜெஃப்ரி. ஸோ பார்க்கவே நல்லா இருக்குது பாண்டிங்கு. ஸோ Archana வந்து ஒரு கேப்ஷனில் வச்சுருக்காங்க, சீசன் 7 மீட்டப் சீசன் 8 அப்படிங்கிறது. ஸோ Archana வந்து எல்லாருமே மீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உள்ளே வந்தப்போ கூட கேட்டாங்க, நான் சத்யாவை ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கேன், சத்யா கால் பண்ணி பேசினார் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Archana and Jeffrey ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சப்பாத்தி சுடுற மாதிரி ஒரு வீடியோ வந்து Archana வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சப்பாத்தி சுடுறதுனாலே உங்களுக்கு பிக் பாஸ் ஹவுஸில் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அருண் தான் ஃபேமஸ்ஸு. ஸோ அவங்க அம்மா அப்பா வந்தப்போ கூடயே அருணை வந்து ரெண்டு சப்பாத்தி செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த வீடியோ பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அதில் பாட்டெலாம் பாடியிருக்காங்க. தேடி கட்டிக்க போகிறேன், தாலி கட்டிக்க போகிறேன் அப்படிங்கிற பாட்டெலாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ Archana வந்து அருண் மேலே எவ்வளோ காதல் வச்சுருக்காங்கிறத விட எவ்வளோ ரெஸ்பெக்ட் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ உள்ளே வந்தப்போ கூட அவங்க வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன், நான் உள்ளே வந்ததுக்கு மெயின் காரணமே உங்களோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம அருண் பிரசாத்தோட காலையெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருப்பாங்க. ஸோ அட் the moment அருணை பார்த்தப்ப அவங்க வந்து அந்த கண் கலங்குனது. ஸோ நான் வந்து லைவ்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் இருக்கேன், பட் வந்து என்னால் பார்க்காம இருக்க முடியலன்னு சொன்ன வார்த்தைகள். ஸோ அவங்க வந்து அருண் பிரசாத் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்காங்க, எவ்வளோ பாசம், எவ்வளோ ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது வந்து அவங்க நல்லாவே தெரிஞ்சது. ஏன்னு ரீசன் கூட அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு வேறு மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாமல் தான் இருந்தேன். ஒரு மீட் பண்ணதுக்கப்புறம் தான் என்னை க்ரூம் பண்ணி இப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸாக ஐடியா எல்லாமே கொடுத்து என்னுடைய கெரியர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவர் வந்து அருண் பிரசாத் தான். ரொம்ப நாலேஜபிளான ஆள் அப்படி இப்படின்னு நிறையாலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், இன்னும் ஒரு 6 மாதத்தில் மேரேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து அருண் பிரசாத்தோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ மேரேஜ் வந்து ரொம்ப காசுலாம் செலவு பண்ணாமல் சிம்பிளாக வச்சு முடிச்சிருவோம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உள்ளே இருக்கும்போது கூட Anshitha வந்து Archana வந்துட்டு போனதுக்கப்புறம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க Archana மேலே. ஸோ அதுக்கு காரணம் Archana சொன்ன வார்த்தைகள் வந்து Anshithaவுக்கு. ஸோ உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் ஏற்ற ஆள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க வெளியில். நீங்கள் வந்து அன்புக்காக ரொம்ப ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகள்லாம் நிறையா வந்து Anshithaவுக்கு சொல்லி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க Archana. So இந்த வார்த்தைகள்லாம் வந்து Archana வந்து சாரி Anshitha வந்து இம்ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து Anshitha வந்து ரியலைஸ் பண்ணாங்க அப்படின்னு வந்து அந்த இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா தப்பையெல்லாம் ரியலைஸ் பண்ணி இனிமேல் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு ரியலைஸ் பண்ணாங்கன்னு வந்து நம்ம விஷால்கிட்ட கூட சொல்லியிருப்பாங்க. ஹார்லி குயின் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து திங்க் பண்ணேன், ரொம்ப வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ ஒரு சீப்பான ஆளோட பழகியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் ரியலைஸ் பண்ணேன். ஸோ இனிமேல் வந்து நான் வந்து புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அப்போ தான் டிசைட் பண்ணேன் அப்படிங்கிறது மாதிரிலாம் நிறையா சொல்லியிருந்தாங்க Anshitha. So maybe Anshitha வந்து விஷாலோட நியூ லைஃப்பை தொடங்குவாங்களா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஸோ பார்க்கலாம். ஏன்னா விஷால் வேறு அடிக்கடி Anshitha I miss you அப்படின்னு நியூ இயர்க்கே 2 தடவை சொல்லிட்டாரு. ஸோ தர்சிகாவோட நேம்லாம் லாஸ்ட்டில் வருது, ஒரு ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் கூட ஃபஸ்ட்டு வரல தர்சிகா நேமு. ஸோ அவங்க அப்போவே தெரிஞ்சிருச்சு விஷால் தர்சிகாவை எந்த இடத்துல வச்சுருக்காங்க, Anshithaவை எந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ பார்க்கலாம், என்ன நடந்தாலும் சந்தோஷம்.